அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை இனிதான் சந்திக்கக்கூடிய வகையில், இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உஷ்ணகிரகமான சூரியன் லாபஸ்தானத்தில் அமருவதால் இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரனும் வீற்றிருக்கிறார். எனவே லாபஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை விட கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி சந்திக்கும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது சூரியன் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருந்து மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக அற்புதமான மாற்றங்களை சூரியன் எழுதிய தலைவிதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனவரி அடுத்த வருடம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து சூரியன் எழுதிய தலைவிதி இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆக இருக்கக்கூடிய சூரியன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை விட தனித்திறமையை மேம்படுத்துவதோடு தலைமை பண்பை பெற்று மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சூரியன் தான். அவர் சாதகமாக இருந்தால்தான் சிறு நிர்வாக பொறுப்போ அல்லது மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளோ உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போதும் புதன் வீட்டில் வலம் வரும் போதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சனி, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே சனியின் ஆட்சி வீட்டில் குருவின் ஆட்சி சஞ்சார நிலை முடிந்ததற்கு பிறகு நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி பரிபூர்ணமான சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சூரியனின் மீது பதிகிறது. சூரியனின் மீது மட்டுமல்ல, அங்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், மங்களகாரகரான செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வீட்டை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பது தன்னிகரற்ற வகையில் இனி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக முதன்மை கிரகமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடை ஏற்பட்டாலும் பணவரவில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே முதன்மை கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இனி பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மிக வலுவாக இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான லாபத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல வேலைகளை அரைகுறையாக நின்ற சூழலில் இந்த தருணத்தில் எந்த வேலையும் அரைகுறையாக இல்லாமல் முழுமையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அவற்றின் மூலமாக தனலாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. கெடுபடியாக இருந்த சூழல்கள் மிகவும் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வகையில் பல காரியங்கள் திருப்திகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உபரி வருமானம் இந்த வேளையில் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே அதிகரிக்கிறது. எனவேதான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை விட உறுதியாக இந்த தருணத்தில் பல சலுகைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல நெருக்கடிகளை முற்றிலும் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கூடுதலாக உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பலருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எல்லா வகையிலும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய சிறு முயற்சி கூட திருப்திகரமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. திடீரென முடிவாகும் பல சுபகாரியங்கள். ஏனென்றால் இந்த கிரகநிலைகள் இணைந்து ஆபத்தை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மிக வலுவாக பார்க்கின்றன. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்விலிருந்து முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட தொழில் வியாபார ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதையும் யோசித்து நிதானமாகவும் நேர்த்தியாகவும் செய்வதால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக இந்த தருணத்தில் தித்திப்பாக அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியன் எழுதிய தலைவிதியை மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள சூரியனின் தினமான ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு.